வணக்கம் நேர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் thuglak ramesh இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க கூட செங்கோட்டையன் தவெகல சேர்ந்த உடனே சொன்னீங்க, நிறைய தொகுதிகளில் தவெக வந்து அதிமுக பாஜகவோட மிஞ்சும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்பவும் உங்க பார்வை அதுதானா?
என்னை பொறுத்தவரை சில நண்பர்கள் கருத்து கணிப்புகளை மேற்கொண்டு வருகிறார்கள். எனக்கு தெரிந்த சில நண்பர்கள் அவர்கள் கூறுகிற தகவல், தமிழகத்தில் பல தொகுதிகளில் அதிமுகவை விட பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியை விட தமிழக வெற்றி கழகம் ஈக்குவலாக அல்லது சற்று அதிகமாக வளர்ந்து வாக்கு சதவீதத்தை பெறும் என்பது அந்த கருத்து கணிப்பாளர்களுடைய பார்வை. ஆகவே தமிழக அரசியலில் திமுகவுக்கு எதிராக தவெக, திமுக வர்சஸ் தவெக என்று விஜய் சொல்லுவது நிச்சய களம் அதை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பது என்னுடைய பார்வை. ஏனென்றால் அதிமுக பலவீனம் அடைந்திருக்கிறது, இன்னொரு கட்சியிடம் பேரம் பேசி கெஞ்சுகிற நிலையில் இருக்கிறது. முன்பு எப்போதும் எந்த காலத்திலும் அதிமுக அந்த நிலையில் இருந்ததில்லை. பிரிந்து கிடக்கிற பாமகவை ஒன்றுபடுத்தி கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் பாரதிய ஜனதாவால் தான் முடியுமே தவிர அதிமுகவால் ஒரு நாளும் முடியாது. ஆகவே இன்றைக்கு அதிமுக கூட்டணி வலிமை அடைவதற்கே பாஜகவை சார்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட கட்சி இன்றைக்கு அப்படியல்ல. விஜய் கட்சி உருவாகும் போதே 20%, இன்றைக்கு அது 25% நோக்கி நகர்ந்திருக்கிறது என்று பல நண்பர்கள் கூறுகிறார்கள். அது ப்ரூவ் பண்ண வேண்டும், நிரூபிக்கப்பட வேண்டும். ஆனாலும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே ஒரு சேதாரம், திமுகவினுடைய மைனாரிட்டி ஓட்டு வங்கியிலே ஒரு சேதாரம், அதிமுக கட்சியிலே பலத்த சேதாரம், நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கியிலே ஒரு குறிப்பிட்ட சேதாரம், இத்தனை சேதாரத்தையும் தவெக நிச்சயம் ஏற்படுத்தும். தவெக விஜய் என்கிற மனிதரின் பாப்புலாரிட்டி இன்றைக்கு அபரிமிதமாக இருக்கிறது. இளைஞர்கள், இளம் பெண்கள், முதல் தலைமுறை வாக்காளர்கள், மாற்றத்தை விரும்புகிற வாக்காளர்கள் தாவேக்காவுக்குத்தான் வாக்களிப்பார்கள். ஆகவே என்னுடைய பார்வையில், என்னுடைய விமர்சனத்தில் தவறு இருப்பதாக நான் நினைக்கவில்லை.
இப்போ விஜய் வந்து கட்சி தொடங்கினதுல இருந்தே பாஜகவை கொள்கை ரீதியாக தான் எதிர்க்கிறாரு. வக்ஃபு போர்டு விஷயமா இருக்கலாம், சிஏஏவா இருக்கலாம், நிறைய விஷயங்கள்ல பாஜகவை கொள்கை ரீதியாக எதிர்க்கிறாரு. கொள்கை எதிரி பாஜகன்னு நேரடியாகவே சொல்லிட்டாரு. பாஜக வந்து விஜயை நட்பு சக்தியா பார்க்க, இல்ல திமுக மாதிரி ஒரு நேர் எதிரியா தான் பாஜக அணுகுறாங்களா?
பாரதிய ஜனதா கட்சி திமுகவைத்தான் பிரதான எதிரியாக கருதும். தாவேக்காவினுடைய அவர்கள் சரியாக மதிப்பிடவில்லையோ என்பது என் பார்வை.
தாவேகாவினுடைய வலிமையை அவர்கள் சரியாக மதிப்பிடவில்லையோ என்று நான் பார்க்கிறேன். எனக்கு தெரியாது அது பற்றி. பாரதிய ஜனதா தலைவர்கள் சிலரோடு தனிப்பட்ட முறையிலே உரையாடுகிற போது இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் என்பது ஒரு அலட்சியப்படுத்த முடியாத அரசியல் சக்தி என்கிற என்னுடைய கருத்தை நான் அவர்கள் என்னிடம் கேட்டபோது தெரிவித்திருக்கிறேன். அவர்களுடைய பிரதான எதிரி, பாஜகவின் பிரதான எதிரி திமுக தான், தவெக அல்ல.
இப்போ ஓபிஎஸ் வந்து தனியாக கழகமாக கட்சியாக மாற்றி ஒர்க் பண்ண போகிறதா சொல்லியிருக்காரு. அதர் தென் டிடிவியும் வந்து விஜயை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் விஜயை நோக்கி போனால் டிவிக்கே வந்து ஒரு பாதி அதிமுகங்கிற ஒரு பிம்பத்தை கொடுத்துருமா? அதிமுகவோட பெரிய வாக்குகளை அவங்களால கவர முடியுமா?
திரு டிடிவி தினகரன் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழக வெற்றி கழகத்தோடு தொடர்பு எல்லைக்குள் இருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். தாவேகாவோடு கூட்டணி சேருவதற்கு அவர்களுக்கு அந்த கட்சியைச் சேர்ந்த பல நிர்வாகிகளுக்கு விருப்பம் இருக்கிறது. திரு டிடிவி தினகரனை பொறுத்தவரை திரு விஜய் அவர்களை ஒரு நட்பு சக்தியாகத்தான் பார்க்கிறார். ஒரு சகோதர இயக்கமாக, கூட்டணிக்கான வாய்ப்புள்ள ஒரு இயக்கமாக பார்க்கிறார். ஆனால் இன்னும் அவர் அந்த முடிவை எடுக்கவில்லை. திரு ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தவரை டிசம்பர் 15ஆம் தேதி வரை கெடு விதித்திருக்கிறார். அவர் கெடு விதித்திருப்பது அதிமுகவுக்கா பாஜகவுக்கா என்று எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் அதிமுக வலிமைப்பட வேண்டும், ஒன்றுபட வேண்டும் என்றால் அதற்கான முயற்சிகளை திரு எடப்பாடி பழனிசாமி எடுப்பது மாதிரி தெரியவில்லை. பாரதிய ஜனதா எடுத்தால்தான் உண்டு. பாரதிய ஜனதா அடுத்த 10 நாட்களுக்குள் என்ன செய்ய போகிறது என்பதை பொறுத்துதான் தமிழக அரசியலில் சில திருப்பங்களை நாம் எதிர்பார்க்கலாம். ஒருவேளை திரு ஓபிஎஸ் அதிமுகவுக்குள் ஏற்றுக்கொள்ளப்படாத நிலை உருவாகுமானால் அவர் ஒரு இயக்கம் காண்டு அந்த இயக்கம் யாரோடு சேரும் என்பது உறுதியாக தெரியவில்லை. அவர் திரு விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி சேருவாரா அல்லது அந்த அவருடைய அணியில் இருக்கக்கூடிய சிலர் திமுகவோடு சேரலாம் என்ற கருத்தையும் முன்வைப்பதாக கடந்த சில நாட்களாக சில செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே திமுகவோடு கூட்டணி சேருவாரா என்பது எனக்கு புரியவில்லை. ஆனால் அதிமுகவால் அடையாளம் காணப்பட்ட திரு ஓபிஎஸ் அவர்கள் திமுகவோடு சேர்வது முரண்பாடான முடிவாக இருக்கும். தமிழக வெற்றி கழகத்தோடு சேர்வது அத்தகைய முரண்பாடான முடிவாக இருக்காது. அவர் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்று பல பத்திரிகையாளர்களைப் போல, அரசியல் விமர்சகர்களைப் போல நானும் அறிவதற்கு காத்திருக்கிறேன்.
ஓகே, அவர் அதிமுகல இணைக்காட்டியும் என்டிஏ கூட்டணிக்குள்ள அகாமடேட் பண்றதுக்கு பாஜக தயாரா இருக்கிறாங்களா?
பாரதிய ஜனதா கட்சியும் சரி, அதிமுகவும் சரி, என்டிஏ கூட்டணியில் ஒரு உறுப்பு கட்சியாக திரு ஓபிஎஸும் இருக்க வேண்டும், திரு டிடிவியும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் திரு டிடிவியும் சரி, திரு ஓபிஎஸும் சரி, அதிமுகவை ஒற்றுமைப்படுத்துவதாக இருந்தால் பேசலாம் என்கிறார்கள். உறுப்பு கட்சியாக இருக்கெல்லாம் தயாராக இல்லை.
திரு டிடிவி தினகரனை பொறுத்தவரை ஒரு படி மேலே போய் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் என்றால் அந்த அணியே எங்களுக்கு தேவையில்லை என்ற முடிவை அவர் எடுத்து விட்டார். திரு ஓபிஎஸ் அந்த முடிவை எடுத்தாரா என்று தெரியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமை பொறுப்பில் இருக்கிற வரை கட்சிக்குள் திரு ஓபிஎஸ்ஐ ஏற்றுக்கொள்வாரா என்பது சந்தேகம். திருமதி சசிகலா அவர்களை ஏற்றுக்கொள்வாரா என்பது சந்தேகம். ஏனென்றால் அவருக்கு தன் மீது நம்பிக்கை இல்லை. ஒரு தலைவனுக்கு தன் மீது நம்பிக்கை வேண்டும். தன் தலைமையில் இப்போது இருப்பவர்களெல்லாம் இணைப்புக்கு பிறகும் உறுதியாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. ஏனென்றால் அவர் ஒரு அரசியல் ஆளுமை இல்லை. அவர் பயப்படுவது போல திருமதி சசிகலா அதிமுகவுக்குள் வந்தால் இப்போது இவரை ஆதரித்துக் கொண்டிருப்பவர்கள் அந்த சின்னம்மா பக்கம் சாய்ந்து விடுவார்களோ என்ற அச்சம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது. ஆகவேதான் அவர் பயப்படுகிறார். யாரையும் சேர்க்க மாட்டேன், கட்சி தோற்றாலும் பரவாயில்லை என்று அவர் கருதுவதற்கு காரணம் தன் மீது நம்பிக்கை இல்லை. ஒரு மனிதனுக்கு சுய நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த சுய நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமிக்கு கிடையாது. ஏனென்றால் அவர் கூவத்தூர் பாணியில் தலைவரானவர். கூவத்தூர் பாணியில் மறுபடியும் பணத்தை ஏராளமாக செலவழித்து பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டி இருக்குமோ என்று கவலைப்படுகிறார். ஆகவே அந்த இணைப்பு சாத்தியப்படும் என்று நான் நினைக்கவில்லை.
அதிமுகல குழப்பம் இருக்க மாதிரி பாஜகலையும் சில குழப்பம் இருந்துட்டே இருக்கு. இப்ப அண்ணாமலை வந்து பாஜகவால ஓரங்கட்டப்படுறாரா இல்ல அண்ணாமலை விலகி இருக்கிறாரா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை அவர்கள் விலகி இருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேனே தவிர அவர் ஓரம் கட்டப்படவில்லை. அவரை ஓரம் கட்டவும் முடியாது. தமிழக அரசியலில் பாரதிய ஜனதாவின் வளர்ச்சியில் அவருக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. அவருக்கென்று மிக கணிசமான ஆதரவாளர்கள் உண்டு, வாக்காளர்கள் உண்டு. அண்ணாமலை காரணமாக ஓட்டு போடுகிற வாக்காளர்கள் உண்டு. ஆகவே அண்ணாமலையை அலட்சியப்படுத்திவிட்டு தமிழகத்தில் பாஜக வளர முடியாது என்பதுதான் என் பார்வை.
இல்ல, இப்ப அண்ணாமலை வந்து இப்ப தொடர்ந்து கூட்டணி கட்சி தலைமை முடிவுக்கு எதிராக செயல்படுற மாதிரி டிடிவி தினகரனை சந்திக்கிறாரு. இன்னும் கூட்டணி முழுசா
திரு டிடிவி தினகரனை சந்திப்பது எப்படி கட்சிக்கு எதிரான செயல்பாடாகும்?
இல்ல, கூட்டணி
எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். பாரதிய ஜனதா கட்சி என்டிஏ கூட்டணிக்குள் தினகரன் வர வேண்டும் என்று விரும்புகிறது. அந்த தினகரனோடு அண்ணாமலை தொடர்பில் இருந்தால் எப்படி எதிராக?
இல்ல, அவர் வந்து எடப்பாடி முதல்வர் வேட்பாளரா இருந்தா நான் ஏற்க மாட்டேன்னு சொல்றாரு.
அதுல அது அவருடைய நிலைப்பாடு, அதனால் பேசக்கூடாதா
இல்ல, அப்ப அது கூட்டணிக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு தானே அது.
சார்? ஒரு நிமிஷம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். தினகரனுடைய கருத்தை தினகரன் சொல்கிறார். பாஜக என்ன விரும்புகிறது? எப்படியாவது தினகரனை உள்ளுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறது. அதற்காக அவர் பேசுகிறார். இது ஒன்றும் கட்சிக்கு எதிரான செயல்பாடு அல்ல.
கூட்டணியை குழப்புற மாதிரி யாரும் பேசக்கூடாதுன்னு நயினார் நாகேந்திரன் தொடர்ந்து வலியுறுத்துறாரு.
திரு நயினார் நாகேந்திரன் சொல்லுவது முக்கியமா, பாரதிய ஜனதா மேலிடத்தின் சிந்தனை முக்கியமா என்றால் பாரதிய ஜனதா மேலிடத்தின் சிந்தனை தான் முக்கியம். பாரதிய ஜனதாவின் மேலிடம்
இல்ல, அவங்க சொல்றது தானே நயினார் நாகேந்திரன் இங்க சொல்றாரு.
பாரதிய ஜனதாவின் மேலிடம் திரு ஓபிஎஸ், திரு டிடிவி தினகரன் இரண்டு பேரும் அந்த அணிக்குள் இருக்க வேண்டும் என்று விரும்புவதாக நான் கேள்விப்படுகிறேன். அந்த விருப்பத்தைக்கான முயற்சி திரு அண்ணாமலை எடுத்தால், எனக்கு தெரியாது எடுக்கிறார் என்றால், எடுத்தால் அதில் ஒன்றும் தவறில்லை, முரண்பாடு இல்லை.
அப்ப அமித்ஷாவோட விருப்பத்துக்கு எதிராக நயினார் நாகேந்திரன் செயல்படுறாரா? அப்படி புரிஞ்சுக்க முடியுமா?
நான் அப்படி செயல்படுவதாக பார்க்கவில்லை.
ஓகே.
திரு நயினார் நாகேந்திரன் மாநில அளவில் கட்சி வளர்ச்சிக்கு பங்காற்றுகிறார். அவருக்கு கொடுத்த வேலையை அவர் பார்க்கிறார். அண்ணாமலை இவர்களை கூட்டணிக்குள் சேர்க்கக்கூடிய முயற்சிக்கு வாய்ப்பு இருந்தால் முயற்சி செய்து பார்க்கலாமே என்று பார்க்கிறார். ஆகவே இரண்டு கருத்தும் ஒன்றோடு ஒன்று முரண்பாடுடையவை அல்ல.
இல்ல, இப்ப அண்ணாமலை வந்து அப்படி டிடிவியவோ ஓபிஎஸ்ஓ கொண்டு வர்ற மாதிரி ஒரு முயற்சி எடுத்தா அது வந்து எடப்பாடியோட தலைமையை சேலஞ்ச் பண்ற மாதிரி தானே ஆகும்.
அப்படி என்பது உங்கள் பார்வை, நான் அப்படி நினைக்கவில்லை.
ஓகே. இப்போ கும்பகோணத்துல நடந்த மீட்ல, நிர்வாகிகள் மீட்ல அண்ணாமலையோட பிரசன்ஸ் மிஸ் ஆகுது. அது முக்கிய பேசு பொருளா இருக்கு. அந்த விஷயத்த
வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் தொடர்பாக வேறு சில மாநிலங்களில் அவருக்கு பணி கொடுக்கப்பட்டிருப்பதாக நான் அறிகிறேன். நான் 2-3 தினங்களுக்கு முன் சுற்றுப்பயணத்தில் அவர் இருந்தபோது தொடர்பு கொண்டு பேசினேன். அவர் வெளி மாநிலங்களில் வாக்காளர் சீர்திருத்த பட்டியல் பணி அவரிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பணியை அவர் மேற்கொண்டிருக்கிறார்.
ரைட் now திமுக அலைன்ஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காங்க, இன்டாக்டாக இருக்காங்க. அவங்கள டிஃபீட் பண்ணுற அளவுக்கு ஆப்போசிஷனாக ADMK and NDA alliance prepare ஆயிட்டாங்களா? பாஜக என்ன மாதிரி என்ன ஓட்டத்தில் இருக்காங்க?
திமுக கூட்டணி வலிமையான கூட்டணியாக இருக்கிறது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் 1-2 கட்சிகளை இணைத்துக் கொள்வதற்கு கூட திரு மு.க. ஸ்டாலின் முயற்சித்து வருகிறார். அதிமுக கூட்டணி பலவீனமான நிலையில் இருக்கிறது. இந்த ஆட்சியின் மீது மக்களுக்கு பல அதிருப்தி காரணங்கள் இருந்தாலும் அதை அறுவடை செய்யக்கூடிய நிலையில் வலிமையான எதிர்க்கட்சி கூட்டணி உருவாகவில்லை. ஆகவே திமுக பலமாக காணப்படுகிறது. அதிமுகவை விட முந்தி செல்லுகிற நிலையில் தவெக இருப்பது கவலைக்குரியது, அதிமுகவின் கவலைக்குரியது. ஆனால் அதிமுக அது பற்றி சிந்திப்பதாக தெரியவில்லை. களம் எப்படி இருக்கும் என்று இன்னும் ஒரு ஜனவரி மாத தொடக்கத்தில் தான் நமக்கு தெளிவாக தெரிய வரும்.
ரெண்டு கட்சிகளோட கூட்டணி முடிவுகள் தான் ஒரு மாதிரி கன்ஃபியூஷன்லேயே இருக்கு. ஒன்று டிஎம்டிகே, இன்னொன்று பிஎம்கே. இந்த ரெண்டு கட்சிகளையும் கூட்டணியில கொண்டு வர்றதுக்கு பாஜக நேரடியாக பேச்சுவார்த்தையில இறங்குமா?
நிச்சயமாக இறங்கும் என்று எதிர்பார்க்கிறேன். பாஜக உதவி, அதனால்தான் நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த இரண்டு கட்சிகளையும் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் பாரதிய ஜனதாவின் உதவி இல்லாமல் அதிமுகவால் அதை சாதிக்க முடியாது. அதற்கான பணிகளை பாரதிய ஜனதா கட்சி மிக விரைவில் ஈடுபடும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய நண்பர்கள் கூறுகிறார்கள். அதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அந்த இரண்டு கட்சிகளும் அதிமுக கூட்டணிக்கு வந்தாதான் வலிமையாக இருக்கும், வராவிட்டால் தேராது.
ஓகே. இன்னொரு பக்கம் ராமதாஸ் வந்து தேர்தல் ஆணையத்து மேல நேரடியாக குற்றச்சாட்டு வைக்காரு. பணம் வாங்கிட்டு என் கட்சி என் பையன்கிட்ட கொடுத்துட்டீங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்காரு. இப்போ அவர் ஒரு மாதிரி தனிச்சு செயல்பட்டா அது பெரிய பின்னடைவா தானே வரும். அன்புமணி கூட்டணிக்கு வந்தாலும் அது வேஸ்ட் தானே.
தேர்தல் ஆணையத்தின் மீது டாக்டர் ராமதாஸ் வைத்த அந்த பணம் வாங்கி கொண்டுதான் முடிவு என்று கூறிய அந்த குற்றச்சாட்டை நான் ஏற்கவில்லை. அதே சமயம் தேர்தல் ஆணையம் அவசர கதியில் செயல்பட்டதோ என்ற பார்வை எனக்கும் உண்டு. ஒரு கட்சிக்குள் பிளவு ஏற்பட்டிருக்கிற போது இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பட்டியலை ஆராய்ந்துதான் முடிவெடுத்திருக்க வேண்டும். அன்புமணி ராமதாசுக்கு ஒதுக்கியது தவறோ என்று கூட எனக்கு தோன்றுகிறது. சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையில் அன்புமணி பக்கம் கூடுதலாக இருக்கலாம். பொதுக்குழு உறுப்பினர்கள் பட்டியல் பெறப்பட்டிருக்க வேண்டும். ஆகவே இது குறித்து நீதிமன்றம் பரிசீலிக்கும் என்று நான் நம்புகிறேன். ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரை தன்னுடைய தலைமை அன்புமணி ஏற்றுக்கொண்டால்தான் ஒற்றுமைக்கு வழி இருக்கிறது என்று சொல்லிவிட்டார். ஆகவே பாரதிய ஜனதா கூட இரண்டு பேரையும் சேர்த்து வைக்கக்கூடிய முயற்சியில் படாத பாடுபட வேண்டியிருக்கும். ராமதாஸ் தலைமையை அன்புமணி ஏற்றுக்கொண்டால்தான் அந்த ஒற்றுமை சாத்தியப்படும் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசுனீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.